ஹாய், ஆஸ் அ பேங்கராக குழந்தைங்களுக்கு சேவிங்ஸ் ஹேபிட் எப்படி கொண்டு வருது அப்படின்ட்டு ஐடியா கொடுக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. நாலஞ்சு வயசில் நீங்கள் வந்து அவங்களுக்கு சின்ன சின்னதாக சேமிப்புக்காக பணம் கொடுக்கலாம். சேமிக்கிறதுக்கு பெருசாக பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் இமீடியட்டாக அப்படிலாம் அவசியம் இல்லை. சின்னதாக உங்கள் வீட்லேயே ஒரு பாத்திரம் எடுத்து அவங்க கையில் கொடுத்துட்டு, இதை வந்து நீ வந்து உண்டியில் வச்சுக்க, இல்லாட்டி ஒரு உண்டியில் வாங்கி அவங்க கையில் கொடுத்துட்டு, அவங்க ஒரு ஒரு தடவையும் நல்லது ஏதாவது செஞ்சாங்கன்னா ஒரு ரூபாய் அதில் போடுறது. ஏதாவது பாதிப்பு வரா மாதிரி வீட்டில் செஞ்சாங்கன்னா அந்த குறும்புக்காக அதுலேருந்து ஒரு ரூபா அவனே எடுத்து கொடுக்க சொல்கிறது, பையனோ பொண்ணோ எடுத்து கொடுக்க சொல்கிறது. இப்படி பண்ணிங்கன்னா ரெண்டு விஷயங்கள் அவங்களுக்கு புரிய வரும். ஒன்று, நல்லது செஞ்சால் நாம் பாராட்டப்படுவோம், நமக்கு பணம் கிடைக்கும். ஏதாவது குறும்பு செஞ்சால் நம்மகிட்ட இருக்கிற பணத்துலேருந்து வெளில போகும் அப்படின்னு ரெண்டு விதமாக அது வந்து உபயோகமாக இருக்கும். நீங்கள் இதை முயற்சி செஞ்சு பாருங்கள், அருமையாக ஒர்க் ஆகும் அது. ஸோ அந்த மாதம் நீங்கள் ஒரு மாதம் முடிஞ்சதுக்கப்புறமா என்ன செய்யுங்க, பையனோ பொண்ணோ யார் இருக்காங்களோ, நீ எத்தனை சேமிச்சிருக்க காமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேமிப்பு பணத்தை எண்ணி பாருங்கள். எண்ணி எண்ணி பார்த்துட்டு அது எவ்வளோ இருக்கோ, இருபது ரூபாயோ இருபத்தஞ்சி ரூபாயோ எவ்வளோ இருக்கோ, அதுக்கு மேலே நீங்கள் ஒரு டபுள் அமௌண்ட்டோ இல்லாட்டி ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ சேர்த்து, இந்தா மொத்தத்தையும் நீ இது உனக்கு சன்மானமாக வச்சுக்க, இது நீ சேமித்து வந்ததுக்காக உனக்குள்ள ஒரு பரிசு அப்படின்ட்டு இதை அவங்களுக்கு கொடுங்க. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, வெறும் சேமிப்பு மட்டும் செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா இந்த செலவு பண்ணுறது எப்படி வந்து கண்ட்ரோலில் கொண்டு வரதுன்னு அவங்களுக்கு தெரிய வராமல் இருக்கும். அதனால் அவங்க திடீர்னு ஏதாவது ஒன்று கேட்குறாங்க, பென்சில் வேணும் இல்லை பேனா வேணும் அப்படின்னாங்கன்னா, உன் சேமிப்புலேருந்து நீ போய் வாங்கிக்கோ அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து பாருங்க. அப்போது விலை உயர்ந்த யாரோ வச்சிருக்கிற அந்த பேனாவோ பென்சிலோ தான் வேணுங்கிற மனநிலை மாறி நம்ம சேமிப்புலேருந்து எடுத்து வாங்குறதுனால உபயோகத்துக்கு என்ன தேவையோ அந்த மாதிரியான பொருட்களை வாங்குறோங்கிறத அந்த உணர்வும் வந்து சேரும். இது மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் அந்த குழந்தைங்களுக்கு அந்த வயசில் அது போய் சேர்றது. ஏன்னா ஒரு ஏஜுக்கு அப்புறமா நீங்கள் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி காரை வாங்குறது, கடன் வாங்கி என்னென்னமோ செலவெல்லாம் செய்கிறது, பிறரோட வாழ்வை நாம் வாழ்வாதாரமாக எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நாம் நம்மளை உயர்த்திக்கணும்னு நினச்சி வர அந்த செலவுகள் தான் ஜாஸ்தியாக இருக்கும். அதை தடுத்து நிறுத்தணும், அதை புரிய வைக்கணும்னா சின்ன வயசுல இந்த மாதிரி செலவுகளையும் அவங்களே பண்ண சொல்லுங்கள். அப்போது ஒரு இருபது ரூபா சேர்த்து சேர்த்து இருபத்தஞ்சி ரூபா சேர்த்து வைக்கிற பையன் எழுபது ரூபாய்க்கு ஒரு பொருள் வேணும்னு நினச்சான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கே நல்லா தெரியும் மூணு மாதம் நான் சேமிச்சால்தான் இது வாங்க முடியும்ட்டு. ஸோ பணத்தோட வேல்யூ என்னன்னு தெரிய வரும். அதனால் சேமிப்பு சின்ன வயசுலேருந்தே நம்ம அவங்கள பழக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சேமிப்பும் சேர்ந்து செலவும் சொல்லி கொடுத்தோம்னா, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டிசிப்ளின் பர்சனல் லைஃப்பில், ரெண்டாவது சேமிப்பு, மூணாவது சரியான செலவு, இந்த மூணுத்தையுமே நீங்கள் சின்ன வயசுலேருந்தே கொண்டு வந்துடலாம் அவங்களுக்கு. இது வந்து நான் சொல்கிறது வந்து நாலுலேருந்து ஒரு ஆறு ஏழு வயசு இருக்கிற பசங்களுக்கு. அதுக்கும் மேலே இருக்கிற பசங்களுக்கு பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான ஒரு வழிமுறை இருக்குது. அவங்க பத்து வயசு பன்னெண்டு வயசு ஆனாலே தனிப்பட்ட முறையில் அவங்க பேர்லேயே அவங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு டெபிட் கார்டு கொடுக்கப்படும். அந்த கார்டை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சாமான் வாங்குறதுக்கும் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கேஷ் ஏடிஎம்ல எடுக்கிறதுக்கும் அது ஒரு அந்தந்த பேங்க்குக்கு ஏற்ற மாதிரி அளவுகள் குறிக்க குறித்து வச்சுருப்பாங்க. அதுக்கு மேலே செலவு பண்ண முடியாதுன்ட்டு நீங்களே உங்கள் கார்டில் பசங்களுக்கு லிமிட்டையும் செட் பண்ணி வைக்க முடியும். அதுவுமே இருக்குது. ஸோ அந்த காலகட்டத்தில், அதாவது ஏழு வயசுலேருந்து பன்னெண்டு பதிமூணு வயசில் இருக்கிற அந்த பசங்களுக்கு இந்த மாதிரி பேங்க் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணணும், பிறந்த குழந்தைக்கே நீங்கள் ஆதார் அப்ளை பண்ணிடலாம், பேனும் அப்ளை பண்ணலாம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் ஆதாரும் பேனும் இருந்ததுன்னா ஃபோட்டோ ஐடென்டிஃபிகேஷனோட பேரண்ட்டோட கார்டியன் சிக்னேச்சரில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட முடியும். அது சிங்கிளி ஆப்ரேட்டர் அக்கௌண்ட்டாகவும் அவங்களால பண்ண முடியும். அதனால் பேங்க் அக்கௌண்ட்டை அறிமுகப்படுத்துங்க. பேங்க்லேயே மந்த்லி டெபாசிட்னா என்ன, ஃபிக்ஸட் டெபாசிட்னா என்ன, சேவிங்ஸ் அக்கௌண்ட்னா என்ன, கரண்ட் அக்கௌண்ட்னா என்ன, லோனில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு தோராயமாக ஒரு அவங்களுக்கு பூரா விளக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அது பேங்க்கில் போய் நீங்கள் கேட்டாலே அவங்களே வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி அக்கௌண்ட்ஸ்லாம் இருக்குப்பா அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் வந்து மைனர் அக்கௌண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துடலாம். இதுவே பதினஞ்சு கிராஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அதே பசங்களுக்கு நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் மார்க்கெட் என்ன அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தி எப்படி வந்து இனிஷியல் பப்ளிக் ஆஃபர்னு இருக்குது, எப்படி வந்து மியூச்சுவல் ஃபண்டில் அவங்க போட முடியும், அதாவது ஈக்விட்டி ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது, பேலன்ஸ் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது, டெட் ஃபண்டுன்னு இருக்குது, கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ்ன்னு இருக்குது. இதில் எந்த மாதிரி அவங்க போடலாம் அப்படிங்கிற அந்த தேடலை, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிற தேடலை அவங்களுக்கு கொடுங்க. எந்த டிகிரி படித்தாலும் சரிங்க, சேமிப்புங்கிறதும் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறதும் அவங்களுக்கு தானாக வாழ்க்கையில் உபயோகமாக இருக்கும். அதனால் அது அதை வந்து நீங்கள் அறிமுகப்படுத்துங்க அந்த வயசில், இந்த இருபது வயசு வரைக்கும். இருபது வயசு தாண்டி அவங்க காலேஜுக்கு போகிற நேரத்தில் ஈக்விட்டி மார்க்கெட்னு சொல்லுவாங்க. அதில் நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, சிஎஸ்சியும் இருக்குது, கோயம்புத்தூர் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. ஸோ அவங்க எதில் நார்மலாக நீங்கள் ட்ரேடிங் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி என்எஸ்சியில் நடக்குது. அதில் எப்படி வந்து அவங்க ஷேர்ஸ் வாங்கி ஷேர்ஸை வந்து செல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அந்த ஆப்ஷன், டிமெட்டீரியலைசேஷன் ஒரு அக்கௌண்ட் இருக்குது, அதை ஓப்பன் பண்ணி அவங்க செய்ய முடியும். இதெல்லாம் நீங்கள் அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி அறிமுகப்படுத்தி வந்தீங்கன்னா ஃபினான்ஸ் ஃபீல்டில் இந்தியா வந்து எப்பவுமே அந்த பபுள் பீரியட்லேயுமே சரி, அமெரிக்காலாம் பிரச்சனை வந்தப்போ இந்தியா வந்து ஒரு பிரச்சனையிலையும் இல்லாமல் வந்ததுக்கு காரணமே இந்தியாவில் இருக்கிறவங்களோட சேமிப்பு பழக்கங்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த பழக்கத்தை நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு நாமளே கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கி கொண்டு வந்தோம்னா ஒரு பலமான வீடும் கிடைக்கும், வளமான நாடும் உங்களுக்கு கிடைக்கும். முயற்சி செஞ்சு பாருங்கள். உங்களோட கேள்விகள் சந்தேகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் இதை பதிவு செய்யுங்க, நான் உங்களுக்கு பதில் தரேன். Thank you so much. Bye.